அனைத்து வியூவர்ஸ்களுக்கும் வணக்கம். வேற லெவலில் ஒரு ஹாலிவுட் படம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த படத்தை பாருங்கள். படத்தோட பேர் தி கோர்ஜ். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் ஒரு அமெரிக்கன் சயின்ஸ் ஃபிக்ஷன் படமாக இந்த படம் வந்து ரிலீஸ் ஆச்சுங்க. ஸ்காட் டெரிக்சன்ங்கிறவர் தான் இந்த படத்தை வந்து டைரக்ட் பண்ணியிருக்காரு. ரொம்ப அழகாக டைரக்ட் பண்ணியிருக்காரு. படத்தோட ஸ்டோரின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு திறமசாலியான ஸ்னைப்பர்ஸை வந்து ஒரு மர்மமான பள்ளத்தாக்கை வந்து பாதுகாக்கிறதுக்காக பணி அமைக்கிறாங்க. எப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பள்ளத்தாக்குக்கு ஆப்போசிட்டு ஆப்போசிட்டில் ரெண்டு கோபுரம் இருக்குது. அதில் நம்ம கதாநாயகன் லீவும் இன்னொரு கோபுரத்தில் நம்ம கதாநாயகி ட்ரெஸ்ஸாவும் இருக்காங்க. அந்த பள்ளத்தாக்கில் அப்படி அவங்களுக்கு என்ன இருக்குன்னு தெரியல. ஒரு வருஷத்துக்கு இந்த வேலையை ஒத்துக்கிட்டு அவங்க வந்துட்டாங்க. அடுத்து அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுனாங்க இந்த படத்தோட ஸ்டோரி. படம் பார்த்தீங்கன்னா போர் அடிக்காம செம்ம விறுவிறுப்பாக போகுதுங்க. வேற லெவலில் இருக்கு. செம்ம கான்செப்ட், ஸ்டோரியும் நல்லா இருக்கு. இந்த படத்தை நீங்கள் பார்க்கறதுக்கு கொஞ்சம் பொறுமை வேணும். ஆனால் அடுத்தடுத்த சீன் என்ன நடக்க போகுதுன்னு உங்களால் கணிக்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளே இருக்குங்க. படத்தோட visual, sound mixing, graphics, background music எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. இவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளார ஒரு லவ் ஸ்டோரி நடக்குங்க. ரொம்ப அழகாக காட்டியிருக்காங்க. படத்தோட கிளைமேக்ஸில் செம்ம த்ரில்லிங்காக இருக்கும். இந்த படத்தை மிஸ் பண்ணவே பண்ணாதீங்க. படம் வந்து தமிழ் டப்லாம் கிடையாது, இங்கிலீஷில் தான் இருக்குது. ஆப்பிள் டிவி ப்ளஸில் இப்போ ஸ்ட்ரீம் ஆகிட்டு இருக்கு. சரி, இந்த படத்தை ஃபேமிலியோட பார்க்கலாமான்னு கேட்டிங்கன்னா தாராளமாக ஃபேமிலியோட பார்க்கலாம். ஆனால் ரொமான்ஸ் சீன் இருக்கிறனால கிஸ்ஸிங் சீன் வரும். அதனால் பதினெட்டு வருஷத்துக்கு மேலே உள்ளவங்களே பாருங்கள். ஹைலி ரெக்கமெண்ட் பண்ணுறேன். இந்த படத்தை தமிழ் டப் பண்ணலாம். ஆனால் பரவாயில்ல, இங்கிலீஷ்லேயே பாருங்கள். இங்கிலீஷ் சப்டைட்டிலே வச்சு பாருங்கள், உங்களுக்கு படம் நல்லாவே புரியும். இதே மாதிரி Movie Review, Movie அப்டேட்டுக்கு வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.